வணக்கம். என் பேர் தீபிகா ராணி ராமநாதன். நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். 2019இல் வந்துட்டு நான் வந்து பேரா ஸ்போர்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஆக்சுவலி வந்து நான் para fencing player, wheelchair fencing player. So 2019இல் நடந்த நேஷ்னல்ஸ் ஈவெண்ட்டில் வந்துட்டு நான் gold and silver medal win பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு அடுத்தடுத்து படிக்கட்டுகள் வந்துட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு சோர்ஸ் மூலியமாகவும் எனக்கு கிடச்சிது. நம்ம கவர்மெண்ட்லேருந்து எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அந்த முதல் வாட்டி நான் விளையாடும் போது எனக்கு எந்த ஒரு விளையாட்டு உபகரணங்களும் இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுத்து உதவி பண்ணி, அதுக்கடுத்து நடந்த 2022 ஈவெண்ட்டில் வந்துட்டு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஈவெண்ட்டில் வந்து போலாண்டில் நான் கலந்துக்கிட்டேன். அது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் வேர்ல்டு ரேங்கிங் ஈவெண்ட்டாக இருந்தது. அதில் வந்து நான் ரேங்கிங்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு சில பிரச்சனைகள் வந்து வீல் சேர் ஃபென்சிங் ஸ்போர்ட்ஸில் வந்து இருக்குது. அது நான் இங்கே சொல்லிக்கணும்னு விரும்புகிறேன். 2019இல் நான் கலந்துக்கும் போது எனக்கு வயசு 20 தான். ஸோ அந்த பீரியடில் வந்துட்டு எனக்கு எந்த ஒரு ப்ராப்பர் கைடன்ஸும் கிடைக்கல. ஏன்னா அண்டர் 23 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருக்குது வீல் சேர் ஃபென்சிங்கில். ஸோ எனக்கு ஏதாவது ஒரு கைடன்ஸ் மூலயமா அது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நான் நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணி அந்த ஒரு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஈவெண்ட்லேயே வந்துட்டு நான் மெடல் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு பறி போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் கொரோனா பீரியட்னால ஸ்போர்ட்ஸ் வந்து தடைப்பட்டு போயிருச்சு. 2023இல் தாய்லாண்ட் ஈவெண்ட் நடந்தது. ஸோ அதுக்கான பார்ட்டிசிபேஷனுக்காக ஃபண்டு இது பண்ணுறது அப்படியே வந்துட்டு நாங்கள் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து எனக்கு 1.6 லேக்ஸ் வந்து கொடுத்து அவங்க வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மூலயமா நான் அதில் கலந்துக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஏஷியன்ஸ் அக்டோபரில் வந்துட்டு ஏஷியன் கேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் நடந்தது. அதுதான் எனக்கு வந்து பெரிய ஒரு மன உளைச்சலை உண்டாக்குன ஒரு ஈவெண்ட்டுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஏஷியன் கேம்ஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்தோட கனவாக இருக்கலாம். ஏஷியன் கேம்ஸ், காமன்வெல்த் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு. ஸோ அதே மாதிரி தான் எனக்கும். அதாவது அந்த கேம்ஸில் கலந்துக்கிட்ட நிறையா பேர் வந்து ப்ராப்பரான செலெக்ஷன் இல்லாமல், ப்ராப்பரான ட்ரையல் கண்டக்ட் பண்ணாமல், எதுவுமே இல்லாமல் உள்ளே போனாங்க, உள்ளே போயிருக்காங்க அப்படிங்கிறது வந்துட்டு அது ஆன்லைனில் வெளியானதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நினச்சது ட்ரையல் கண்டக்ட் பண்ணி இவங்க வந்துட்டு ஆன்லைனில் வந்துட்டு பப்ளிஷ் பண்ணி தான் உள்ளே கொண்டு போயிருப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் எனக்கு எந்த ஒரு தகவலுமே வரலை. எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அதில் பறி போயிருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏஷியன் கேம்ஸில் இதே நான் கலந்துட்டு இருந்தேன் அப்படின்னா வந்துட்டு நான் மெடல் பண்ணி நான் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது வந்து எனக்கு கிடைக்கல. நான் ஷிராந்தி தாமஸ் அப்படிங்கிற சென்னையை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து அதில் தமிழ்நாடுல வந்துட்டு அவங்க செலக்ட் ஆகி உள்ளே போயிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி நடந்ததுன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. நானும் உள்ளே அப்படி அவங்களுக்கு நடந்திருந்தால் எனக்கும் செலெக்ஷன் ப்ராசஸ் நடந்திருக்கணும். ஆனால் அது ஒழுங்காக நடைபெறவில்லை. அதுதான் எனக்கு பெரிய ஆதங்கமே. அப்போது ஏஷியன் கேம்ஸ்குள்ளே அவங்க போய் இப்போ வந்து ஏஷியன் கேம்ஸோட எல்லாவோட பெனிஃபிட்டும் வந்துட்டு அதில் கலந்துக்கிட்டவங்களுக்கு கிடச்சிது. ஸோ இதெல்லாம் வந்து வெளியே இருந்து பார்க்குற நிறையா பிளேயர்ஸ்க்கு வந்து கிடைக்கல அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஆதங்கமாக இருக்குது. ஸோ இதுக்கான ஒரு நல்ல தீர்வு வந்து எனக்கு தேடி தரணும். இதுக்கு கோரிக்கையிட்டு தான் நான் வந்துட்டு இன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸில் வந்துட்டு நான் வந்து லெட்டர் கொடுக்க, பெட்டிஷன் கொடுக்க வந்திருந்தேன். ஸோ கலெக்டர் சில வேலைகளால் அவரை வந்து எனக்கு மீட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ பிசி மேடம் கைடன்ஸோட இப்போ ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸரை பார்த்து அந்த லெட்டர் நாங்கள் கொடுக்க போகிறோம். இதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஏஷியன் கேம்ஸ்க்கு வந்து எந்த முறையில் செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஒரு விசாரணை வச்சு இது எப்படி அப்படிங்கிறது வந்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கணும். முக்கியமாக வந்து பாரா பிளேயர்ஸ்க்கு வந்து இதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். ஏஷியன் கேம்ஸ், காமன்வெல்த் இதிலெல்லாம் எப்படி செலெக்ஷன் நடத்துகிறாங்க, ட்ரையல்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்களா இல்லையா, இல்லை அவங்களோட என்ன செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது இவங்க வெளிக்கொண்டு வந்தால் தான் இங்கே நிறையா பேர் வந்து அதுக்கு எதிர்பார்த்துட்ருக்க பிளேயர்ஸ்க்கு வந்து அதுக்கான சிறந்த பதில் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்துட்டு நான் நினைக்கிறேன். எனக்கு.